புனித ஹெலனா கிபி 248 சிரியாவில் பிறந்த மாதரசி. புனித ஹெலனா கிபி 248 சிரியாவில் பிறந்த மாரரசி. இவர் கான்ஸ்டாண்டியஸ் குளோஸை மணந்த பேரரசி. இவரை இவர் தன் கணவர் கைவிட்டவன் கடவுளுக்கு அர்ப்பணித்தார் தன்னை. இவரை இவர் தன் கணவர் கைவிட்டவன் கடவுளுக்கு அர்ப்பணித்தார் தன்னை. இவர்தான் ரோம பேரரசு கான்ஸ்டாண்டின் மன்னனின் அன்னை. கிபி 306 முதல் 337 வரை ரோமையில் நடந்தது இவரின் ஆட்சி. கிபி 306 முதல் 337 வரை ரோமையில் நடந்தது இவரின் ஆட்சி. இவரை ரோமை அரசாள வைத்தது இவர் கண்ட சிலுவையின் காட்சி. இவர் சிலுவையின் சின்னத்தால் மில்லியன் பாலத்தில் எதிரிகளை வென்றார். இவர் சிலுவையின் சின்னத்தால் மில்லியன் பாலத்தில் எதிரிகளை வென்றார். கடவுள் கிபி 312 ரோமை அரசாட்சி இவர் கையில் தந்தார். ரோமையில் இவர் ஆட்சிதான் கிறிஸ்தவம் வளர்ந்தது. ரோமையில் இவரின் ஆட்சியில்தான் கிறிஸ்தவம் வளர்ந்தது. திருச்சிலுவையின் காட்சியால் தான் ரோமையின் இவரை ஆட்சி மலர்ந்தது. புனித ஹெலனா கிறிஸ்தவம் வளர வெறிகொண்டு உழைத்தார். புனித ஹெலனா கிறிஸ்தவம் வளர வெறிகொண்டு உழைத்தார். கிறிஸ்துதான் இவர் மகனை கிறிஸ்தவத்துக்கு பரிவோடு அழைத்தார். கான்ஸ்டாண்டின் மன்னனுக்கு போரில் திருச்சிலுவையால் கிடைத்தது வெற்றி. கான்ஸ்டாண்டின் மன்னனுக்கு போரில் திருச்சிலுவையால் கிடைத்தது வெற்றி. அதனால் வந்தது அம்மன்னனுக்கு கிறிஸ்தவத்தின் மீது பக்தி. இதன் மூலம் ஹெலனா கிறிஸ்தவத்துக்கே கடன்பட்டார். இதன் மூலம் ஹெலனா கிறிஸ்தவுக்கே கடன்பட்டார். எலிசபெல் புனித இடங்களை புனரமைக்கவும் உடன்பட்டார். புனித ஹெலனா பெத்லகேமில் உள்ள இயேசு பிறந்த நேட்டிவிட்டி ஆலயத்தை நேர்த்தியாக கட்டி முடித்தார். புனித ஹெலனா பெத்லகேமில் உள்ள கிறிஸ்து பிறந்த நேட்டிவிட்டி ஆலயத்தை நேர்த்தியாக கட்டி முடித்தார். கடவுள் மகனும் இப்புனிதையின் புனிதமான செயல்களுக்கு தடை சொல்லாமல் வெற்றி அளித்தார்.
ஒலிவ மலையிலுள்ள விண்ணேற்பு ஏலியோ ஆலயம் ஆகிய இடங்களில் ஆலயம் கட்ட பணத்தை கொட்டி கொடுத்தார். சீனாய் மலை அடிவாரத்திலுள்ள எரியும் முப்பதற்கு அருகே ஒரு சிற்றாலத்தை கட்டி முடிக்கவும் கடவுள் இவருக்கு சக்தி அளித்தார். புனித கல்லறை தேவாலயமும் கான்ஸ்டான்டின் மன்னனின் கை வண்ணம்தான். புனித கல்லறை தேவாலயமும் கான்ஸ்டான்டின் மன்னனின் கைவண்ணம்தான். புனித ஹெலனா கிறிஸ்தவத்தின் மூலம் புகழ்பெற வைத்தது கடவுளின் எண்ணம்தான். புண்ணிய பூமியில் புனிதைகளின் புனித இடங்களின் பட்டியல் நீளும். புண்ணிய பூமியில் புனித இடங்களின் பட்டியல் நீளும். புண்ணிய பூமியில் இப்புனிதையின் புகழ் என்றும் வாழும். புண்ணிய பூமியில் புனித இடமெல்லாம் ரோம மொசைக்தரை நம்மை மயக்கும். புண்ணிய பூமியில் புனித இடமெல்லாம் ரோமை மொசைக்தரை நம்மை மயக்கும். அந்த மென்மையான மொசைக்தரை என்றுமே வரலாற்றுக்கு உண்மை பயக்கும். புண்ணிய பூமியில் புனித இடமெல்லாம் ரோமை மொசைக்தரை நம்மை மயக்கும். அந்த மென்மையான மொசைக்தரை என்றுமே வரலாற்றுக்கு உண்மை பயக்கும். உலகிலே புகழ்பெற்றது ரோமானிய கட்டிடக்கலை. உலகிலே புகழ்பெற்றது ரோமானிய கட்டிடக்கலை. கான்ஸ்டான்டின் மன்னனின் வெற்றிக்கெல்லாம் திருச்சிலுவையே தலை. உலகிலே புகழ்பெற்றது ரோமானிய கட்டிடக்கலை. கான்ஸ்டான்டின் மன்னனின் வெற்றிக்கெல்லாம் திருச்சிலுவையே தலை. பூமியின் புனிதை புனித ஹெலனாவின் கல்லறை ரோமை பேதுருவின் பேராலயத்தில் உள்ளேதான் உள்ளது. பூமியின் புனிதை புனித ஹெலனாவின் கல்லறை ரோம புனித பேதுருவின் பேராலயத்தின் உள்ளேதான் உள்ளது. அந்த கல்லறையை தரிசித்து கடவுளின் கருணை அறிந்து கடவுளை போற்றுவது நமக்கும் நல்லது. பூமியின் புனிதை புனித ஹெலனாவின் கல்லறை ரோம பேதுருவின் பேராலயத்தின் உள்ளேதான் உள்ளது. அந்த கல்லறையை தரிசித்து கடவுளின் கருணை அறிந்து கடவுளை போற்றுவது நமக்கும் நல்லது.